ramadoss அவர்கள் இந்த வேண்டாத வேலையை விட்டுறலாம். அவரது வீணான பிடிவாதம் இது. என்ன பிடிவாதம்னா அந்த ஆணாதிக்க சிந்தனையில உள்ள பிடிவாதம். இவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து வாரிசு அரசியலை பத்தி கிளாஸ் எடுக்கிறாங்க. இவங்க வாரிசுன்றது மட்டும் இல்லாம அந்த வாரிசு வந்து ஆண் வாரிசா இருக்கணும்ன்றது வேற அவர் யோசிக்கிறார் பாருங்க. ஏன்னா அன்புமணிக்கு வந்து ஆண் ப ஆம்பளை பிள்ளைங்க கிடையாது, ரெண்டு பேரும் பெண் குழந்தைங்க. அவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரும் கட்சிக்கு வர்றாங்க, உள்ள வந்து வேலை செய்யறாங்க. அது அவரால் ஏத்துக்க முடியல. அன்புமணிக்கு பிறகு இன்னொரு ஆண் வாரிசு தான் வந்து கட்சி தலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் தன் மகள் வயிற்று பேரனை கொண்டாடுறாரு. அவங்க காந்திமதி இருக்காங்களே, காந்திமதியோட பையன் தான் முகுந்த். அப்போ இவர் வருவாராம், இவருக்கு அடுத்தால இவர் பையன் வருவாராம், இவர் பையனுக்கு அடுத்தால இவங்களோட பேரன் வரணும். அதுவும் குறிப்பா பேர பிள்ளைங்க இல்லை, பேர, அதுவும் ஆம்பளை பேரன் தான் வரணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிற இவங்க தான் நமக்கு வந்து முற்போக்கு பற்றியும் சமூக நீதி பற்றியும் வாரிசு அரசியல் பற்றியும் நமக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. மன்னராட்சி அப்படின்லாம் பேசுனாங்களே, இந்த மன்னராட்சி பேசுறவனோட லட்சணம் எந்த லட்சணம் எந்த ரேஞ்சில் இருக்கு பாருங்க.